யார யாரை வந்த அப்பாவோட இங்கதான் இனிமே என்ன கேட்காம நீ இங்க குளிக்க கூடாது

தத்து தொலா கேட்கவே இங்க இனிமே என்ன கேட்காம எங்கேயும் போகக்கூடாது போலையா நிறம் மிளகாய் சிவப்பு நிறம் எலுமிச்சம்பழம் மஞ்சள் நிறம் வானம் நீல நிறம் கால் வெண்மை நிறம் காக்கை கருப்பு நிறம் வெண்மை நிறம் பழுப்பு நிறம் ஓரெண்டு ரெண்டு நாலு இல்ல அஞ்சு இல்ல ஈ ரெண்டு அஞ்சு இல்ல ஈ ரெண்டு நாலு ஈ ரெண்டு அஞ்சு ஈ ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஈ ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஈ ரெண்டு அஞ்சி ஈ ரெண்டு அஞ்சு ஈ ரெண்டு அஞ்சி கண்டியா என்ன அவர் முகத்தை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குமா வா படுத்துக்கோ பைத்தியம் சொல்லுங்க நான் பைத்தியம் சொல்லுங்க நான் பைக்கியம் சொல்லு நான் பைத்தியம் சொல்லு நான் பைத்தியம் சொல்லு சொல்ல போறையே இல்லை சொல்ற Donnw no Na bai Don no ti Na er. Ha? Na bai, ah? Na bai no ti am. Er Donnw Na... என்ன ஒன்று சொன்னேனாகப் பொலைத்து, இல்லைன்னா அடிப்பிச்சிரும். சொனா! நாம்! வாட்டி சொல்லணும் புரிஞ்சுதா யார் யா சொ எல்லாருகையும் நல்லா சொல்லி பழகிட்டு எங்கிட்ட வந்து ஒழுங்கா சொல்லு

சுத்தமா கழிவிப்பட சோடா குடி தெரிஞ்சு இத குடுற இது.. இது மாமா, சாப்டா மாந்தி மயக்கம் வரும்னு அம்மா சொல்லியிருக்காங்க மானா இப்போ நான் குடிக்கிறேன் இது சாப்பிட்டா நாக்கு வளருமா எனக்கு ஏற்கனவே திக்கும் அதுக்கப்புறம் ரொம்ப போறையா இல்லை குடிக்கிறியா இல்லையா கொஞ்சம் குறைச்சாவது கொடுங்க நாத்தமா இருக்க மாமா மாமா நீங்க அப்பா அடிச்சது கூட இப்ப வலிக்கல இந்த சாப்பிட்டது பாருங்க திக்குவாய் கூட வரல ஏன்னா அவ்வளவு தைரியம் வந்துருச்சு கம்பு எதுக்கு மாமா போய்படு ஒரு சின்ன உதவி என்ன கொஞ்ச நேரம் இந்த ரூமை சுத்தாம பிடிச்சுங்க நான் போய் படுத்துக்கிறேன் நான் வரேன் மாமா வரேன்